இப்போ பண்பாடுன்றப்ப திராவிடர் பண்பாடுன்னு நீங்க கேட்கல, தமிழர் பண்பாடுன்னு கேட்டீங்க இல்லைங்களா? தமிழர் பண்பாடுக்கு திராவிடர் பண்பாடுன்னு பேர் வச்சா என்ன ஆகும்? என்ன சொல்றோம் அப்படின்னா, அனைவரையும் குறிப்பிடுதுன்னா யார் யாரை குறிப்பிடுது? இப்போ இங்க இப்போ அனைவரையும் குறிப்பிடுதுன்னா இப்போ வந்து தெலுங்கானால திராவிடர் கழகம் இருக்கணும் இல்ல? இப்போ திராவிடம்ங்கிற சொல்லு இவங்க இவங்க எல்லாரும் குறிப்பிடுது அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது அவங்க முதல்ல ஏத்துக்கணும்ல. இப்போ ஒரு ரேஷன் கார்டு இருக்கு, அதுல வந்து ஒரு நபருடைய பர்மிஷனை கேட்காம ஒரு பேரை தூக்கி நீங்க போட்டுப்பீங்களா? அவருடைய கன்சர்ன் வேணும் இல்லையா? அவங்க அவங்கள திராவிடர்கள் அப்படின்னு சொல்றாங்களா? அவங்க அவங்கள திராவிடர்கள்னு சொல்லல. தெலுங்கர்கள் அவங்கள தெலுங்கர்கள்னு சொல்றாங்க, கன்னடர்கள் அவங்கள கன்னடர்கள்னு சொல்றாங்க, மலையாளிகள் அவங்கள மலையாளிகள்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிறப்போ தமிழர்கள் மட்டும் ஏன் அவங்கள திராவிடர்னு சொல்லிக்கோங்க? இப்ப பார்ப்பனர்களுடைய மொழி அப்போ திராவிடம்ங்கிறது வந்து ஒரு சமஸ்கிருத சொல்லுங்கிறப்போ திராவிடருங்கிற சொல் வந்து எப்படி தமிழர்களை குறிக்கும்? ரொம்ப எளிமையா கேட்கிறேன். ஒரு ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு பொருளை பயன்படுத்துறாங்கன்றப்போ அவங்க மொழியில தான் பெயர் வைப்பாங்க. இப்போ ஒரு நபர் இருக்காரு, ஒரு நாய்க்குட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாய்க்குட்டிக்கு முருகன்னு பேர் இருந்ததுன்னா அந்த நாய்க்குட்டி வந்து தமிழ்நாட்டுல இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாமா? இதே அந்த பெயரை வச்சு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த அந்த நாய்க்குட்டி வந்து அந்த பெயரால மாறுறது இல்லை. ஆனா பெயர் வைக்கப்படுறப்போ யார் அதோட உரிமையாளர்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஆப்பிரிக்கர்களுக்கு பெரும்பாலானவங்களுக்கு வந்து ஏன் வந்து ஆங்கில பெயர்கள் வைக்கப்பட்டது? ஏன்னா ஆங்கிலேயர்கள் அவங்களுடைய உரிமையாளர்களாக இருந்தார்கள்.
ஓகே.
இப்போ தமிழரை குறிக்கிறதுக்கு திராவிடர்னு ஒரு சமஸ்கிருத சொல்ல பயன்படுத்துறீங்கன்னா நான் என்ன நாய்க்குட்டியா? எனக்கு மொழி இல்லையா? என்னுடைய மொழியில நான் குளிக்கிறதுக்கு ஒரு பெயர் சொல் இல்லையா? நாங்க வந்து தமிழர்கள் அப்படின்னு ஆண்டாண்டு காலமாக குறிப்பிடப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப திடீர்னு திராவிடர்னு இன்னொருத்தவன் வச்ச பெயரை எதுக்கு எடுத்துட்டு வரீங்கன்றதுதான் கேள்வி. எல்லா இடத்துலயுமே இது நடக்கும். உதாரணமா வந்து யவனர்கள் கூட நம்ம வணிகம் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப வந்து நான் வந்து ரொம்ப சரியா சொன்னா நம்ம கிரேக்கர்கள் கூட வணிகம் பண்றோம். அப்படி பண்றப்போ அயோனியான்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்த சேர்ந்தவங்க வர்றப்போ உங்க பேர் என்னன்றப்போ அயோனியர் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நமக்கு சரியா புரியல, அது யவனர்னு வச்சுக்கிறோம். இப்ப அயோனியான்றது முழு கிரேக்கம் கிடையாது, கிரேக்கத்துல ஒரு சின்ன பகுதி. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரேக்கரையும் நம்ம அயோனியர் அப்படின்னு தான் சொன்னோம். புரியுதுங்களா? அப்ப வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு புரிதல்ல வந்து நம்ம ஒரு வார்த்தையை உருவாக்குறோம். அதே மாதிரி சமஸ்கிருதத்தை பேசக்கூடிய மக்களுக்கு வாயில தமிழ் தமிழர்னு நுழையல, அவங்க மொழியில ழகரம் கிடையாது. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி பாலி மொழியை பேசி இருந்தவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து குறியில அவங்களுடைய இது ஆரம்பிக்காது. இப்ப பவளம் அப்படின்னு இருக்குன்னா பிரபலம் அப்படின்னு எழுதுவாங்க.
ஓகே.
புரியுதுங்களா? அது மாதிரி படின்னு இருந்தா பிரதி அப்படின்னு எழுதுவாங்க.
ஓகே.
அப்ப தமிழுங்கிறத திரிமிழ அப்படின்னு அவங்க எழுதுனாங்க. இப்படிதான் முதல்ல அப்ப தமிழ்ன்ற ஒரு சொல் இருந்தது. பாலி மொழியை பேசிட்டு இருந்தவங்க அவங்க வாயில நுழையலங்கிறதுக்காக திரிமிழன்னு குறிப்பிட்டாங்க. கிமு ரெண்டாவது நூற்றாண்டை சேர்ந்த அத்திகும்பா கல்வெட்டுல காரவேலன் அப்படிங்கிறவர் என்ன குறிப்பிடுறாருன்னா தமிழ தேச சங்காத்தம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா தமிழ் தேச கூட்டணி அப்படின்னு அர்த்தம். கிமு ரெண்டாவது நூற்றாண்டுல முதன் முதல்ல தமிழ்ங்கிற ஒரு சொல்ல வந்து வடக்குல இருக்கிறவங்க உச்சரிச்சு அதை திரிச்சது வந்து அங்கதான் முதல்ல நடக்குது. பின்னாடி அதுக்கு பின்னாடி வர்றப்போ இந்த திரிமிழ சங்கம் அப்படின்னு ஒண்ணு வந்து களப்பிரர் ஆட்சியில இங்கேயே தொடங்குனது அப்படின்னு பாக்குறோம். பல்லவர் ஆட்சியில இந்த திரிமிழ சங்கம் மாதிரியே திராவிட சங்கம் அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க. பல்லவர் ஆண்ட பகுதியை தான் முத முதல்ல திராவிட நாடு, திராவிட தேசம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதுக்கு என்ன காரணம், தமிழ்ங்கிற சொல் வந்து அவங்க வாயில நுழையல.
அதனால அவங்க திராவிட அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து அவங்களுடைய புரிதல்ல அவங்க உருவாக்குன ஒரு பெயர், வெளியில இருக்கிற ஒரு நபர் வந்து அவங்க வசதிக்காக உருவாக்குன ஒரு சொல்.
ஓகே
தமிழர்கள் அவங்களை எப்பயாவது திராவிடர்னு சொல்லிக்கிட்டாங்களா? இவ்வளவுதான் கேட்கிறேன். இப்ப என் பேர் என்னன்னு நான் தானே சொல்லணும்.
ஓகே.
அப்ப நம்ம வந்து தொல்காப்பியத்தை எடுத்து பார்ப்போம். தமிழ்ல கிடைச்ச மிக மூத்த நூல். ஐந்து இடங்கள்ல தமிழ்ங்கிற சொல் வருது. சங்க இலக்கியங்கள்ல இருபத்தி ஓரு இடங்கள்ல வருது. சங்க காலத்துல ஆரம்பிச்சு கிபி பதினெட்டாவது நூற்றாண்டு வரைக்கும் ரொம்ப குறைஞ்சபட்சம் வந்து ஆயிரத்தி இருநூறு இடங்கள்ல தமிழ் தமிழர்ங்கிற சொற்கள் வருது. ஆனா இந்த காலகட்டத்துல ஒரு இடத்துல கூட ஒரு தமிழர் கூட தன்னை திராவிடர் அப்படின்னு குறிப்பிடல குறிப்பிடல. அப்ப என் பேர் என்னன்றதை நான் தான் சொல்ல முடியும் இல்லைங்களா?
இல்ல அது கரெக்ட்.
வந்து தமிழருங்கிற சொல்லோட வரலாறு பேசணுமா, அதே மாதிரி இந்த திராவிடங்கிற சொல்லோட வரலாறும் பேசுவோம் இல்லைங்களா? இப்ப வந்து பொதுவா வந்து திராவிடர் கழகத்தை சேர்ந்தவங்களும் சரி மத்தவங்களும் என்ன உருட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, திராவிடன்னு சொன்னா வந்து பிராமணர்களை குறிக்காதுன்றாங்க. என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஆண்டு எடிஷன் தொகுதி ஏழு, அதுல வந்து திராவிடியன் அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்க்க போனா பார்ப்பனர்களில் ஒரு பகுதிக்கு திராவிடியன் பேர் அப்படின்னு என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கால குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க அதுக்கு எதை ஃபுட் நோட்டா போட்டிருக்காங்க அப்படின்னா, எட்கர் தஸ்டன் சொல்லிட்டு ஒரு ஆங்கிலேயர், அவர் வந்து வந்து தென்னிந்திய குலங்களும் குடிகளும்னு ஒரு புத்தகம் எழுதினாரு. அதுல எட்கர் தஸ்டன் என்ன சொல்றாரு அப்படின்னா, திராவிடங்கிற சொல்ல பார்த்தோம்னா தென்னிந்தியாவில் வாழக்கூடிய பிராமணர்கள் தங்களை குறிப்பிட பயன்படுத்திய சொல் திராவிடங்கிற சொல் அப்படின்னு சொல்லிட்டு எட்கர் தஸ்டன் வந்து எழுதியிருக்கிறாரு. சரி, அவர் சொல்றது பொய்யா இருக்கும் போல இருக்கு அப்படின்ட்டு நம்ம கெஜெட் எடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல வந்து இந்த திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இது இல்லாம திராவிடங்கிற பேரை வேற யாராவது பயன்படுத்துறாங்களா? ரொம்ப எளிமையா பார்க்க போனா திராவிடங்கிற சொல்ல யார் பயன்படுத்துறாங்கன்னா பிராமணர்கள் பயன்படுத்துறாங்க. நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. என்னால ஒரு ஒரு சின்ன பட்டியல் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். தென் கனரா திராவிட பிராமணர் சங்கம், புத்தூரு திராவிட பிராமணர் சங்கம், ஸ்ரீ கோணசீமா திராவிட சங்கம், தும்மக்கட்டா திராவிட பிராமண சங்கம், உடுப்பி ஸ்தனிகா திராவிட பிராமண சங்கம், உடுப்பி தென்கனரா திராவிட பிராமண சங்கம். இதெல்லாம் வந்து பிராமண அமைப்புகளோட பேர். அப்போ இந்த திராவிடங்கிற சொல்ல அவங்க எதுக்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னா, தென்னிந்தியாவில் வாழக்கூடிய பிராமணர்களை குறிப்பிடுறதுக்கு அவங்க பயன்படுத்தின சொல் தான் திராவிடங்கிற சொல். அப்போ திராவிடங்கிற சொல் ஆரிய என்கிற சொல்லினுடைய பிரிவுகள்ல ஒண்ணு. ரொம்ப எளிமையா நான் கேக்குறேன். இப்போ வந்து ராகுல் டிராவிட்னு ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருந்தார், எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து பிராமணர். அவர் பேருக்கு பின்னாடி திராவிட்னு ஏன் வருதுன்னா அவர் திராவிட பிராமணருங்கிறதுனாலதான். மேட்ரிமோனி சைட்ல போய் பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேர் திராவிட அப்படிங்கிற பேரோட இருக்காங்க. அத்தனை பேருமே பிராமணர். இப்போ அவங்க கிட்ட இருந்து ஒரு வார்த்தையை எடுத்து பிராமணர்களை மட்டுமே குறிக்கக்கூடிய ஒரு சொல்லை எடுத்து காமிச்சு இது பிராமணர் அல்லாதவர்களை குறிக்கக்கூடிய சொல்லு அப்படின்றாங்க. நான் சாம்பிள் காமிக்கிறேன். இதே மாதிரி ஒரு ஆயிரத்தி எட்நூறாவது ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் வந்து தங்களை குறிக்க பிராமணருங்கிற சொல்ல பயன்படுத்தினாங்க, அல்லது இந்த சொல்ல திராவிடங்கிற சொல்ல வச்சு வந்து பிராமணர் அல்லாதவங்களை குறிச்சாங்க, அல்லது திராவிடங்கிற சொல்லு இந்த காரணத்தினால ஆரியன்ற சொல்லுக்கு எதிரானது அப்படின்னு எங்கேயாவது காட்ட சொல்லுங்க. இல்ல, வரலாற்றுப்படி இல்ல. இவங்க சொல்றது வந்து ஒரு பேய் கதை. எந்த ஒரு வரலாற்று ஆதாரமும் இல்லாத ஒரு கதையை அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இவங்களுக்கும் தமிழ்னு சொல்லக்கூடாது. ஒரு விஷயத்த வந்து யார் பண்ணாங்கன்னு கேட்டா தமிழ்னு சொன்னா அது வந்து நேரடியா தமிழருக்கு வந்துடும். நான் சொல்லாம திராவிடன்னு சொன்னா அதுல வந்து ஒரு பகுதி வந்து தெலுங்கர்களுக்கும், ஒரு பகுதி வந்து கன்னடர்களுக்கும், ஒரு பகுதி மலையாளிகளுக்கும் பிரிச்சு கொடுக்கலாம். இப்ப தமிழினுடைய நிறைய பெருமைகள் வந்து இன்னைக்கு நமக்கு கிடைக்காம போறதுக்கு காரணம் இந்த திராவிடங்கிற. நான் அது ரொம்ப எளிமையா கேக்குறேங்க. பிராமணர்கள் அப்படின்னு ஒரு நபர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களே நம்ம எதிர்க்கிறோம். அவங்க சமஸ்கிருதத்தை திணிக்கிறாங்கன்னு தானே எதிர்க்கிறோம். அவங்க தமிழோட வந்தா நாம எதுக்க போறோம்? அவங்க தான் தமிழ் நீச்ச பாஷை நான் வாயை திறந்தா பேச மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அவன் எப்படி வந்து அவனை தமிழ்னு சொல்லிப்பான்? எப்ப சொல்லிக்கிட்டாங்க? இவங்க இது சொல்றாரு, அது வந்து இவங்களா கிளப்பி விட்டதுனால இவங்களே வந்து ஒருத்தவங்க கிட்ட போயிட்டு முழு வேலை திட்டத்தையும் போட்டு கொடுத்து இப்படிதான் பண்ணணும் அப்படின்னா பண்ண மாட்டாங்களா? இப்படியாக அதாவது இவங்க சொல்ற ஒரு அஜெண்டா தான் இது, புரியுதுங்களா? இப்போ வந்து அப்ப அப்படி சொல்லக்கூடிய நபர்கள்ட்ட வாங்க தமிழ் அர்ச்சனை பண்ணணும்னு கூப்பிடுங்க, தமிழ் அர்ச்சனை பண்ணட்டும், தமிழ் அவங்க வந்து தாய்மொழியா ஏத்துக்கட்டும், வடக்குல போயிட்டு தமிழ் பிரச்சார சபை நடத்தட்டும், நம்மளே ஏத்துப்போம் அவங்கள தமிழர்கள். என்ன குறைஞ்சு போச்சு? இங்க இருக்கிற தெலுங்கர்கள் அவங்களை தெலுங்கர்கள்னு சொல்லிக்கிறாங்கல்ல, தெலுங்கு செட்டியார் சங்கம்னு இருக்குல்ல, தெலுங்கு வருடப்பிறப்புன்னு இருக்குல்ல, இங்க இருக்க தமிழை ஏன் அவனை தமிழ்னு சொல்லக்கூடாது? நான் ஏத்துக்கிறது இல்லைங்க. இங்க வந்து இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இருக்க உரிமை கூட மண்ணின் மக்களான எங்களுக்கு இல்லையே. இதானே சிக்கல். இங்க இருக்கிற ஒரு இப்ப கேக்குற திராவிடர் இயக்கம் இருக்கிறாங்க, ஒரு இயக்குனர் வர்றாரு, அவர் பேருக்கு பின்னாடி மேனன்னு போட்டுக்கிறாரு, அவருக்கு வந்து ரொம்ப பகுத்தறிவுவாதி அப்படின்னு அவங்க பட்டம் கொடுக்குறாங்க. இன்னொரு பெண் இயக்குனர் வர்றாங்க, அவங்க பேர் முன்னாடி கொங்கரான்னு போட்டுக்கிறாங்க. அது வந்து ஏதாவது சட்னி பேரானு எனக்கு தெரியல, அது வந்து இவங்களும் அமைதியா ஒத்துக்கிறாங்க. ஆனா ஒரு தமிழர் வந்து அவரோட ஜாதி பேரை போட்டா மட்டும்தான் கண்டிக்கிறாங்க. நான் என்ன கேக்குறேன், எல்லாருக்கும் ஒரே தராசு வைங்க.
அது
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா அந்த முதிர்ச்சி வந்து மத்தவங்களுக்கு வரணும்ல. எல்லாரும் திராவிடர்னா எல்லார்ட்டையும் முதிர்ச்சி எதிர்பாருங்க, எங்ககிட்ட மட்டும் எதிர்பார்க்கறீங்க, புரியுதுங்களா? அப்ப எல்லாருமே சமம், எல்லாருமே திராவிடர் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே விதி தானே.
அவங்க இன்னும் முதிர்ச்சி ஆகலன்னு அர்த்தம். அப்ப இன்னும் அவங்க முன்னேறலன்னு அர்த்தம்.
அப்ப அதே மாதிரி முன்னேறாம இருக்கிற தமிழர்களையும் ஏத்துக்கங்களேன். முன்னேறாம இருக்கக்கூடிய மலையாளிகள் உங்களுக்கு இனிக்குது, முன்னேறாம இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் இனிக்குது, முன்னேறாம இருக்கிற தமிழர்கள் மட்டும் கசக்குதான்னு நான் கேட்கிறேன். எல்லோரும் ஒரு விலை, எல்லோரும் ஒரு நிறை, எல்லோரும் நாட்டு மன்னர்னா எல்லாருக்கும் ஒரே சட்டம் தானே இருக்க முடியும். ரொம்ப எளிமையான கேள்வி இதுதான். அப்ப திரும்ப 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 தமிழர்களுக்கு ஒரு அழுத்தத்தை உண்டு பண்றது, தமிழர்கள் வந்து காட்டுமிராண்டிங்க, நீங்க தான் வந்து சரியாவே இல்லாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க இங்க இவங்க வந்து ஒரு படம் எடுக்கிறாங்க, பெரியார்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. அது வந்து தெலுங்குக்கு போறப்ப ஈவே ராமசாமி நாயக்கர்னு தானே போகுது. அப்ப யார் முதிர்ச்சி இல்லாம இருக்கிறாங்க? இங்க தமிழ்நாட்டுல கேட்டா திராவிடர்னு சொல்ற எல்லாருமே ஆந்திராவுக்கு போனா அவங்க ஜாதி பேர் தானே போட்டுக்கிறாங்க. அப்ப யார் முதிர்ச்சி இல்லாம இருக்காங்க? தமிழர்கள் உலகம் முழுக்க இருக்காங்க, எங்க ஜாதி பேர் போட்டுக்கிறாங்க? இப்ப திரும்ப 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 அந்த ஜாதி பிரச்சனை நீங்க தான் உருவாக்குனீங்க, தமிழர்கள் தான் நாகரிகம் அடையாம இருக்கிறீங்க, திராவிடர்னு போட்டாதான் நம்முடைய அடையாளம் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறதெல்லாம் தமிழ் இன அடையாள அழிப்பு. ரொம்ப எளிமையா சொல்றேன், தமிழர்களை இலங்கையில் படுகொலை செய்வதற்கும் தமிழர்களின் அடையாளங்களை தமிழ்நாட்டில் படுகொலை செய்வதற்கும் நடுவுல பெரிய வேறுபாடுகள் கிடையாது. ஒப்பிடலாம் இல்ல, நான் நேரடியா சமமா சொல்றேன். ஒரு இனத்தினுடைய அடையாளம் அழிக்கப்படுதுங்க. நான் இதனுடைய விளைவுகளை நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
நான் என்ன கேட்கறேன்,
என்ன நடந்திருக்குன்னு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். இப்போ தமிழகத்தை சேர்ந்த தமிழ் மொழியில் பொறிக்கப்பட்ட ஒரு அறுபத்தெட்டாயிரம் கல்வெட்டு மைசூர்ல அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அறுபத்தெட்டாயிரம் கல்வெட்டு போச்சு. இப்ப நீதியரசர்களுடைய தீர்ப்புக்கு பிறகு ஒரு இருபத்தெட்டாயிரம் கல்வெட்டு வரும்னாங்க. எத்தனை கல்வெட்டுகள் வர வரப்போகுதுன்னு நமக்கு தெரியல. குறைஞ்சபட்சம் நாற்பதனாயிரம் கல்வெட்டுகள் நமக்கு வந்து அழிக்கப்பட்டது இல்ல. அதுக்கு என்ன காரணம்னா, நீதியரசர் சொல்றாங்க, தமிழ் மொழியில ஒரு கல்வெட்டு இருந்தா அதை தமிழ் கல்வெட்டுன்னு சொல்ல வேண்டியது தானே, அது எதுக்கு திராவிட கல்வெட்டுன்னு சொன்னீங்க? நீங்க திராவிட கல்வெட்டுன்னு சொன்னதுனாலதான் அது மைசூருக்கு போச்சு அப்படின்னு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் குறிப்பிடுறாங்க. அப்போ நாற்பதனாயிரம் கல்வெட்டுகள் அழிக்கப்பட்டதற்கு திராவிட கல்வெட்டுகள் அப்படின்னு அதுக்கு பேர் வைத்தவர்கள் தான் காரணம் அப்படின்றத நம்ம ஏத்துக்கோமா? அப்போ திராவிடத்தினால தமிழர்கள் அழித்த ஒரு அழிந்து போன ஒரு விஷயம் வந்து நம்ம முதல்ல சொன்னா நாற்பதனாயிரம் கல்வெட்டுகள் இழந்திருக்கும், முதலாவது இழப்பு. சரிங்களா? ரெண்டாவது இழப்பு நான் சொல்றேன். இப்ப தமிழனுடைய வரலாறு ஒரு கட்டத்துக்கு மேல எடுத்துட்டு போகணுன்றப்ப கீழடியில நமக்கு சில சான்றுகள் கிடைக்குது. அதே மாதிரி பல்வேறு இடங்கள்ல சான்றுகள் கிடைக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த சான்று போறப்போ இந்த ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது தமிழ் மொழி கிடையாது, இது தொல் திராவிட மொழி அப்படின்றாங்க. சரிங்களா? இவங்க வந்து திராவிடன்னு சொன்னாங்க. டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொல்றாரு, திராவிடன்னு ஒரு மொழியும் கிடையாது, ஒரு இனமும் கிடையாதுன்னு சொல்றாங்க. திராவிட அப்படின்னு பெயர் கொண்ட அந்த இனத்தை சேர்ந்த ஒரு நபர் கூட தமிழ்நாட்டுல கிடையாது. திராவிடர் கழகம்ன்றது அமைப்பு, ஆனா தலைவர் பேர் தமிழர் தலைவர். அப்ப திராவிடர் தலைவர்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா திராவிடர்னு யாரும் கிடையாது, யாருமே இல்லை. அது வந்து ஒரு கற்பனையான ஒரு பெயர் அது. அப்ப திராவிடர் அப்படின்னு சொல்றதுனால என்ன நடக்குதுன்னா, திராவிட மொழியில வந்து முந்து திராவிட மொழி, தொல் திராவிட மொழி அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்ப தமிழுக்கு கிடைக்கக்கூடிய பெருமையெல்லாம் வந்து எங்க போகுதுன்னா தொல் திராவிட மொழி இருந்ததுன்றாங்க. இப்ப தெலுங்கு மொழிக்கு வந்து எது மூல மொழி அப்படின்னு கேட்டா, நீங்க தெலுங்குக்கு வந்து தமிழ்லாம் மூல மொழி கிடையாதுங்க, தொல் திராவிடம்னு ஒரு மொழி இருந்தது. அந்த மொழியில இருந்து தமிழும் பிறந்தது, தெலுங்கும் பிறந்தது. அதே மாதிரி மலையாளி என்ன சொல்றாங்க, எங்களுக்கு மூல மொழி தமிழ் கிடையாதுங்க, தொல் திராவிடம்னு ஒரு மொழி இருந்தது, அந்த மொழியில இருந்து தமிழும் பிறந்தது, மலையாளமும் பிறந்ததுன்றாங்க. இதை நிரூபிப்பதற்காக கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் தெலுங்கானாவிலையும் ஆந்திராவிலையும் இருந்த தமிழ் கல்வெட்டுகள் அழிக்கப்படுகின்றன. படியே இருக்காத நிறைய கல்வெட்டுகள் அழிக்கப்படுது, தமிழருடைய வரலாற்று சான்றெல்லாம் அழிக்கப்படுது. இதுக்கு காரணம் என்ன? இவங்க உருவாக்குன இந்த திராவிடங்கிற ஒரு வார்த்தை தொல் திராவிடங்கிற இன்னொரு வார்த்தையை உருவாக்குற காரணத்தினால இதெல்லாம் அழிக்கப்படுது. அது போக இப்போ வந்து நம்ம சிந்து சமவெளியினுடைய நாகரிகத்தை பத்தி பேசுறோம். சிந்து சமவெளி நாகரிகத்துல இருந்த மொழி என்ன அப்படின்னு பாக்குறப்போ அவங்க எழுதி இருக்காங்க, எழுத்து இருக்கக்கூடிய ஒரு மொழி. சரிங்களா? அப்போ அதாவது கிமு ஐநூறாவது ஆண்டுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல எழுத்திருந்த ஒரே ஒரு மொழி வந்து தமிழ் தான்.
ஓகே.
கிமு நாலாவது நூற்றாண்டுல தான் பாத்தீங்கன்னா பிராமிங்கிற ஒரு வடிவம் உருவாக்கப்பட்டு பிராகிருதத்துக்கு கொடுக்கப்படுது. அதுக்கு பின்னாடி தான் சமஸ்கிருதத்துக்கு வந்து வரி வடிவம் வருது. நம்முடைய ஆய்வுகளின்படி கிமு ஆறாவது நூற்றாண்டுலேயே தமிழுக்கு வரி வடிவம் இருந்திருக்கு. அப்போ வரி வடிவம் இருந்த ரெண்டு மொழிகள் என்னன்னு பார்க்க போனா, ஒண்ணு சிந்து சமவெளியில இருந்த மொழி, இன்னொன்னு தமிழ்நாட்டுல இருந்த மொழி. சிந்து சமவெளியில் காணப்பட்ட அந்த குறியீடுகள் தமிழ்நாட்டுல இருநூறு குறியீடுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க, கீழடி அகழாய்வு உட்பட.
ஓகே.
அப்ப என்ன நடக்குதுன்னா, சிந்து சமவெளியில இருந்த அந்த மொழி தான் தமிழ்நாட்டுல பேசின இந்த மொழி அப்படின்னு நமக்கு நேரடியா நிரூபிக்க முடியுது. எல்லாத்துக்கும் மேல சொல்றேன், ஆனைக்கோட்டைன்னு இலங்கையில ஒரு இடம், அங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல நடந்த ஒரு அகழாய்வுல ஒரு முத்திரை கிடைக்குது. யானைக்கோட்டை முத்திரைன்னு நீங்க கூகுள்ல பண்ணா வரும். அதுல ரெண்டு தமிழ் எழுத்துக்களும் சிந்து சமவெளி முத்திரைகள் ரெண்டும் இருக்கு. ரெண்டு மொழியையும் கலந்து எழுதியிருக்காங்க. எடக்கல் குகை அப்படின்னு ஒரு இடம் கேரளால இருக்கு, அங்கேயும் இதே மாதிரி ஒரு கல்வெட்டு கிடந்தது. அந்த கல்வெட்டுல சிந்து சமவெளி எழுத்தும் தமிழ் எழுத்தும் சேர்ந்து காணப்படுது அப்ப என்னன்னா, சிந்து சமவெளி எழுத்தை பயன்படுத்தி இருந்த அந்த மக்கள் உருவாக்குன புது எழுத்து தான் தமிழ் எழுத்து அப்படின்னு நமக்கு இது தெரிய வருது.
ஒரே மாதிரி.
ஆனா இன்னைக்கு சிந்து சமவெளி மொழியினுடைய நாகரிகத்தை பத்தி பேசுறப்போ அங்கு பேசப்பட்ட மொழி வந்து புரோட்டோ திராவிடியன் மொழின்னு எழுதுறாங்களே. அப்ப தமிழர்களுடைய பெருமை எந்த பெயரால பறிக்கப்படுது? திராவிடம்ங்கிற பெயரால பறிக்கப்படுது இல்லையா? தமிழர்களுடைய வரலாறு எந்த பெயரால அழிக்கப்படுது? திராவிடம்ங்கிற பெயரால அழிக்கப்படுது இல்லையா? இதுதான் நான் கேட்கிறேன். என்ன நஷ்டம்னா கண்ணு மொழி நம்ம நஷ்டத்தை பாக்குறோமே. சில வார்த்தைகளை சில துறைகள்ல பயன்படுத்தக்கூடாது. அது அந்த ஒரு மக்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குன்னா எது பழமையான அடையாளமோ அதை தான் நம்ம வச்சுக்கணும். எது வந்து புதுசா வந்த அடையாளமோ அதை வச்சுக்கிட்டோம்னா அந்த அடையாளத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வரலாறுங்கிறது அழிஞ்சு போயிடும் இல்லைங்களா?
அழிஞ்சு போயிடும்.
இப்ப வந்து டார்வின் வந்து ஒரு தியரியை கண்டுபிடிச்சார். என்ன சொன்னார்னா வலிமையானவை பிழைத்துக் கொள்ளும்னாரு. இது வந்து இந்த தியரி வந்து மரபியலுக்கு சரி. இதே வந்து சமூகத்துல பொறித்து பார்த்து எவனா செத்து போயிட்டான்னா டார்வினே சொல்லிட்டாரு அவன் வலிமையில தான் செத்து போயிட்டான்னு சொல்றது இருக்குல்ல, சோசியல் டார்வினிசம் அப்படின்னு சொல்லுவாங்க அது. அப்ப டார்வினுடைய கோட்பாட்டை சமூகத்துல பொறுத்துறப்போ அது சமூகத்துக்கு எதிரானதாக மாறுகிறது. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் திராவிடம்ங்கிற ஒரு கொள்கையை வச்சுக்கிறாங்களா? இப்ப வந்து ஒன்னு ஆளுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க, திராவிடம்னா திட்டம்ன்றாங்களா? நானே வரவேற்கிறேன், அதுல எனக்கு சிக்கல் கிடையாது. திராவிடியன் மாடல் ஏன்னா வந்து அவங்க அவங்க அரசாங்கத்துக்கு பின்னாடி இருந்ததை பத்தி பேசுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்னாடி இருக்கிறத அவங்க பேசிக்கிறாங்கன்றப்ப அதை அவங்க சொல்லிக்கிட்டோம், அதை பத்தி சிக்கல் கிடையாது. ஆனா வரலாறுன்னு வர்றப்போ அந்த இடத்துல திராவிடம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா தமிழ்ங்கிற வார்த்தையை அடிச்சுட்டு அது மேலதான் அவங்க திராவிடம்னு எழுதுறாங்க. இதுதான் நான் வந்து ஒரு வரலாற்று ஆய்வாளருங்க. இவங்க அரசியல் ரீதியாக பண்றதுக்கான எந்த விஷயமும் என்ன பாதிக்க போறது கிடையாது, என்னுடைய மொழியை பாதிக்க போறது கிடையாது, என்னுடைய நாகரிகத்தை பாதிக்க போறது கிடையாது. இப்ப நாளைக்கு இங்க தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு வேற யாராவது ஒரு விஷயத்த பண்ணிட்டு இதுக்கு வேற மாடல்னு பேர் வச்சாங்கன்னா கூட நம்ம வந்து அதை மகிழ்ச்சியோட ஏத்துக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா இந்த திராவிடங்கிற சொல்லாட்சிய இந்த திரா இதை வந்து அவங்க வந்து வரலாற்றுல பொறுத்த பாக்குறப்போ, இப்ப சிந்து சமவெளியில ஒரு நாகரிகம் கிடைக்கிறப்பயோ, கீழடியில கிடைக்கிறப்பயோ, அல்லது வந்து ஒரு களஞ்சியத்தை உருவாக்குறப்பயோ அதுல எல்லாம் திராவிடன் பேர் வைக்கிறது இருக்குல்ல. இப்ப வரலாற்று ஆதாரங்களின்படி ஏழாவது நூற்றாண்டுக்கு முன்னாடி திராவிடங்கிற சொல்ல வந்து அது கிடையாது. தமிழ்நாட்டுல வந்து பதினெட்டாவது நூற்றாண்டுக்கு முன்னாடி திராவிடன் வந்து யாரு தங்களை குறிச்சுக்கிட்டதும் கிடையாது. அப்போ தமிழர்களுக்கு வந்து வெளிநபர்கள் பெயர் வைக்கிறது இருக்குல்ல. இன்னும் நான் ரொம்ப எளிமையா கேட்கிறேன், தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் வந்து நம்மளை அரவாமுழு அப்படின்னு கூப்பிடுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்படிதான் நம்மள தெரியும். அதே மாதிரி வந்து கன்னடம் பேசக்கூடிய மக்கள் பாத்தீங்கன்னா நம்மளை கொங்கர் அப்படின்னு கூப்பிடுவாங்க, மலையாளிங்க நம்மளை பாண்டிமார் அப்படின்னு கூப்பிடுவாங்க இல்லைங்களா? இப்ப நாளையில இருந்து வந்து உங்க பேர் வந்து திராவிடர் கிடையாது, அரவாமுழு, ஏன்னா நான் வந்து தெலுங்கு பேசுறேன், எங்க ஊர்ல உங்களை அப்படிதான் கூப்பிட்டாங்கன்னு சொன்னா ஒத்துப்போமா? அப்போ என்னுடைய பேர் என்ன என்பதை என்னிடம் தான் கேட்க வேண்டும். என்னுடைய நாகரிகமும் பண்பாடும் மொழியும் வந்து என்ன பேர் சொல்லுதோ அதுதான் என்னுடைய பேர். அந்த அடையாளத்தை அழிச்சிட்டு வேற எவ்வளவு சிறந்த அடையாளத்தை வேணாலும் நீங்க வச்சீங்கன்னாலும் அதை ஏத்துக்க முடியாது. கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு ஒரு நாவல்ல ஒரு மேற்கோளை எழுதுவார், ரொம்ப மிக முக்கியமான மேற்கோள். தோல்வி என்ற சொற்களை எங்கள் மார்பின் மீது கத்தியை கொண்டு கிழித்து ரத்தத்தால் எழுதினால் கூட அது பெருமைதான். ஆனால் சரணாகதி என்ற சொற்களை எங்கள் முதுகின் மீது நீங்கள் வந்து வைரங்களால் அலங்கரித்தால் கூட எங்களுக்கு அவமானம் அப்படின்னு அவர் எழுதுவார்.
அப்போ என்ன சொல்றாங்கன்றதுதான். என்னுடைய மொழி என்ன தமிழன்னு சொல்றப்போ நீங்க வந்து அதை விட நான் உயர்வான ஒரு சொல்ல சொல்றேன்னா கூட அது வந்து நான் அவமானப்படுத்துறதுக்காக தான் ஒரு விஷயமா தான் நான் பார்க்க முடியும். என்னுடைய மொழி, என்னுடைய அடையாளம். எங்க அம்மா பேர் வந்து நல்லா இல்லை, நீங்க மாத்திருவீங்களா? இல்ல எங்க அப்பா பேர் வந்து அப்பா என்னப்பா பேர் வச்சிருக்காரு உங்க அப்பா, நான் பேரை மாத்திரேன், நீங்க மாத்திர முடியுமா? அப்ப என்னுடைய அடையாளத்தை மட்டும் இப்படி மாத்துறீங்க. மொழி அடையாளத்தை பேசுறது இனவாதம்னு நம்ம வச்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஒரு தேர்தல் நடக்குது. ஆஹ் அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து போட்டி போடுறாரு. பச்சை தமிழனுக்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னு பெரியார் சொன்னாரு. இதுக்கு இனவாதமா இல்லையா? தமிழகத்துக்கு தமிழர் தான் முதல்வராக வரணும் அப்படின்னு பெரியார் சொன்னாரு. இது இனவாதமா இல்லையா? இது தமிழ்நாடு அப்படின்னு சொன்னது திராவிடர் கழகம் தான். இது இனவாதமா இல்லையா? அப்ப அவங்க வந்து தமிழ் மக்களை பயன்படுத்திக்கணும்னா அப்படின்னா அவங்க இனவாதம் பேசலாம். தமிழ் மக்கள் தங்களை பாதுகாக்கணும்னு பேசினா அது இனவாதம், அப்படிதானே? பேசினதினுடைய தொடர்ச்சி தான் அது. அது இனவாதம்னு சொன்னா அவங்க இனவாதம்னு அவங்க ஒத்துக்கிறாங்கன்னா நான் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. சொல்றேன், என்னுடைய பேர் வந்து ஈவே ராமசாமி, நான் வந்து கன்னடர். நான் கன்னடருங்கிறதுனாலதான் வந்து இந்த விஷயங்களை நான் பண்றேன். அதே மாதிரி வந்து தமிழர்கள் அப்படின்னு இந்த கட்சிக்கு அமைப்புக்கு தமிழர்னு பேர் வச்சிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நான்லாம் வர முடியாது, நான்லாம் உள்ள வரேன்னா திராவிடருங்கிற பேர் இருக்கிறதுனாலதான் வர்றேன்ட்டு ஈவேரா பெரியார் அவர்களே பேசியிருக்காரு. அவரே தன்னை கன்னடர்னு அறிமுகப்படுத்துறப்போ இவங்க எதுக்கு போய் வெள்ளை அடிக்கிறாங்கன்னா நான் கேட்கிறேன். பெரியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் கன்னடராகவே இருக்கட்டுமே. இப்போ தமிழ்நாட்டுல பென்னிக்குக்கு கோயில் கட்டுறவங்க தமிழ எனக்கு நல்லது பண்ணானா யாரா இருந்தாலும் நான் திருப்பி பண்ணுவேன் இல்லைங்களா? ரோசாப்பூ துரை அப்படின்னு ஒரு பேர் மதுரை பக்கத்துல வைப்பாங்க. ஜோசப்ன்றது ஒரு பேர், ஒரு மலையாளி. தமிழ் மக்கள் மேல வந்து சில தவறான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டப்போ அதுக்கு எதிராக போராடி அவங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்தவர் அந்த ரோசாப்பூ துரை. ரோசாப்பூ துரைன்னா அவரோட பேரு ஜோசப்ன்ற பேர் வாயில் நுழையாம இன்னைக்கு வரைக்கும் தென் மாவட்டங்கள்ல வந்து நாங்க வந்து ரோசாப்பூ துரைன்னு எங்க குழந்தைங்களுக்கு பேர் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
புரியுதுங்களா? நாங்க வந்து எங்களுக்கு உண்மையிலேயே ஒருத்தவங்க நல்லது பண்றாங்கன்னா அவங்க யார் ஏனோன்னு நாங்க பாக்குறது இல்ல. வந்துட்டு வெளியே இப்ப பிறவினால ஒரு இனம் வந்துட்டு வந்த உடனே இல்ல இல்ல நாங்க தான் பெரிய ஆளு, நாங்க தான் உங்க நல்லது பண்ணோம், இவர் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு நாகரிகமே இல்லையா, அவர் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு பண்பாடே கிடையாதான் இப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய நாகரிகத்தை பற்றியும் பண்பாட்டை பற்றியும் பேச வேண்டிய நெருக்கடி வந்து இவங்க தான் உருவாக்குறாங்க. இப்ப தமிழ் மொழி வந்து காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லிட்டாங்களேன்னு கேட்கலன்னா நாங்க வந்து தமிழ் மொழியினுடைய சிறப்பை பத்தி பேச வேண்டிய அவசியம் வந்திருக்காது இல்லைங்களா? அப்ப அந்த அந்த நெருக்கடியை யாரு கொடுக்குறாங்க? இதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. பெரியார் வந்து கன்னடராகவே இருக்கட்டுமே, அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே. சில நான் இன்னும் சொல்றேங்க, எனக்கு வந்து சில கோட்பாடுகள்ல அவர் மேல வந்து நிறைய வேறுபாடுகள் உண்டு. இப்போ எங்களுடைய குடும்பம் பார்க்க போனோம் அப்படின்னா மொழிப்போர்ல ஈடுபட்ட குடும்பம். அதுக்கு என்ன காரணம்னா தமிழ் மொழியை காப்பாற்றணும் அப்படின்ற மொழிப்போர் வந்து அறிவிக்கப்பட்டதுனாலதான் நிறைய பேர் திராவிடர் கழகத்துக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போனாங்க. அப்படிதான் வந்து இவங்க ஆட்சியே பிடிச்சாங்க. மொழிப்போர்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா இன்னைக்கு ஆட்சியில இருக்கக்கூடிய கட்சிகள் எதுவுமே கிடையாது இல்லையா? மொழியை அடிப்படையா வச்சுதான் நீங்க ஆட்சியை பிடிச்சீங்க. ஆனா புடிச்சிட்டு இன்னைக்கு இந்த மொழியின் பக்கமாக நிக்கிறவங்களை பார்த்து அவங்களாம் தமிழ் தேசியவாதிங்க, அவங்களாம் ஆபத்தானவர்கள் அப்படின்னா இந்த ஆபத்தானவர்கள் யார் உருவாக்குனது? யார் மொழிக்காக போராடினது? யார் மொழிக்காக போராட சொன்னது? அப்ப உங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் வந்து போராளிகள், உங்களுக்கு தேவைப்படலைன்னா அப்ப நாங்க பயங்கரவாதிகளான்ற ஒரு கேள்வி இங்க வருது இல்லைங்களா? இதுதான் இங்க சிக்கலா இருக்கு. ஒண்ணு நீங்க அந்த நிலைப்பாட்டிலேயே நில்லுங்க. ஆட்சிக்கு வர்றப்பே வந்து திராவிடம் பேசி ஆட்சிக்கு வாங்களேன், ஓட்டு கேட்க போகிறீங்களே, அன்பார்ந்த திராவிட மக்களே ஓட்டு போடுங்க, இல்ல என் பேர் வந்து திராவிட தலைவர், இல்ல இந்த மொழி வந்து திராவிட மொழி, இதான் திராவிட சின்னம் அப்படின்னு சொல்லுங்களேன். ஆட்சிக்கு வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திராவிட மாடல்னு சொல்றீங்களே, இதுதானே இடிக்குது, புரியுதுங்களா? அப்போ இதுதான் ஆயுதம்னா நீங்க வந்து அந்த ஆயுதத்தையே காமிங்களேன், இதுதான் என் ஆயுதம், போடுறவங்க கே போடுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம்ல, கேட்க மாட்டேன்றீங்கல்ல, இதுதான் பிரச்சனையா இருக்கு. அப்போ ஒரு பக்கம் வந்தா தமிழ் தமிழர் அப்படின்னு முகம் காமிக்கிறது, இன்னொரு பக்கம் தமிழ் தமிழர்ங்கிற அடையாளங்களை பேசக்கூடிய நபர்களே தவறா சித்தரிக்கிறது. இதுதான் வந்து ரொம்ப சிக்கலுக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. தமிழர்களுக்குன்னு ஒரு பரந்த மனப்பான்மை என்னைக்குமே உண்டு. இப்போ ஏன்னா இன்னும் சொல்றேன், தமிழ்நாட்டுல நம்ம நேரடியாவே பாக்குறோம். இப்ப இருக்க அமைச்சர்கள்ல, எம்எல்ஏக்கள்ல, ஆட்சியாளர்கள் எத்தனை பேர் தமிழர்கள்? தமிழ் மக்கள் ஓட்டு போடலையா? நாங்க ஓட்டு போட்டு தானே நீங்க வந்திருக்கீங்க, இங்க நாங்க தானே பெரும்பான்மை ஓட்டு போட்டிருக்கோம்ல. இன்னொன்னு, ஒரு குறிப்பிட்ட இந்த மாதிரியான மொழி மாதிரியான விஷயங்களை வச்சு நாங்க யாரையாவது பிரிச்சு பாக்குறோமா? கிடையாது இல்ல. இதெல்லாம் நீங்க சொல்ல வேண்டியது அண்டை மாநிலங்கள்ல உட்காந்து தமிழ் கல்வெட்டுகள் மேலேயே வந்து அவங்க மொழியை செதுக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அவங்க கிட்ட போய் திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க. அவங்க ஏத்துக்காத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இப்ப அவங்க எல்லாம் அப்படிதான்ப்பா இருப்பாங்க, அவன் தெலுங்கு தெலுங்குனா தான்ப்பா இருப்பான், மலையாளி மலையாளியா தான் இருப்பாரு, நீ மட்டும் திராவிடனா இருந்துக்க அப்படின்னா ரொம்ப எளிமையா சொல்றேன். இப்ப வந்து தென்னிந்திய நடிகர் சங்கம்னு ஒண்ணு இருக்கு, மலையாள நடிகர் சங்கம் இருக்கு, கன்னட நடிகர் சங்கம் இருக்கு, நமக்கு மட்டும் ஏன் தென்னிந்திய நடிகர் சங்கம்? அப்போ வந்து ஒரு தமிழ் நடிகர் வந்து மலையாளத்துல நடிக்க போனா நீ மலையாள நடிகர் இல்லைன்றுவான், கன்னடத்துல நடிக்க போனா நீ கன்னட நடிகர் இல்லைன்னு சொல்லிடுறான். ஆனா அவங்க இங்க நடிக்க வந்தா நீங்க தென்னிந்திய நடிகர்னு வாய்ப்பு கொடுத்துட்றாங்க. இதுதான் நான் கேட்கிறேன். ஒரு ஒரு விஷயத்த பங்கு போடுறப்போ என் சாப்பாட்டுல ஒரு பங்கு உனக்கு போதுன்னா உன் சாப்பாட்டுல ஒரு பங்கு எனக்கு வரணும்ல. என் சாப்பாட்டை மட்டும் நீ ரெண்டாயிரம் வருஷமா உட்காந்து சாப்பிடுவ அப்படின்னா நான் யார் சாப்பாடு சாப்பிடுறது? ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒண்ணு மொழியியல் ஆய்வு, இன்னொன்னு சமூகவியல் ஆய்வு. மொழியியல் ஆய்வு படி பார்க்க போனோம் அப்படின்னா உதாரணத்துக்கு வந்து ஒரு திட்டம் பேர் சொல்றேன், எப்படின்னு சொல்லுங்க. அரை நாள் கல்வி திட்டம். இந்த திட்டத்தை தான் தமிழ்நாட்டே எதிர்த்துது. என்ன காரணம்னா அது ராஜாஜி கொண்டு வந்த திட்டம். அதுக்கு வந்து தமிழ்நாட்டுல சொல்லப்பட்ட பேர் வந்து குலக்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லி எதிர்த்தோம். ஏன்னா அரை நாள் கல்வி திட்டம்னு சொல்லப்போ நல்லா இருக்க மாதிரி இருக்குல்ல.
கொஞ்சம் ரொம்ப வேறுபாடு இல்லாத மாதிரி இருக்கு.
ஆஹ் ஏன்னா அரை நாள் கல்வி திட்டம் இருக்கு, என்னது அப்படின்னு தான் நமக்கு தோணும் இல்லைங்களா? ஓய்வூதியமே இல்லை இனிமே யாருக்கும் சொல்ற அந்த திட்டத்துக்கு பேரு புதிய ஓய்வூதிய திட்டம், புரியுதுங்களா? அப்போ அந்த சொல்ல வந்து எப்படி உருவாக்குறாங்கன்றது இல்லை, அந்த சொல்லை எப்படி பயன்படுத்துறாங்க, புரியுதுங்களா? ஒரு காலகட்டத்துல பெர்சியாவை சேர்ந்த மக்கள் இருந்தாங்க இல்லைங்களா? அவங்க வந்து தெற்குல இருக்கக்கூடிய மக்களை எப்படி கூப்பிடுறதுன்னு பாக்குறப்போ இந்து அப்படின்னு கூப்பிட்டாங்க. அதாவது இங்க வந்து இந்து குஷ்னு ஒரு மலை இருக்கு ஆப்கானிஸ்தான்ல, அதுல ஆரம்பிச்சு இங்க இந்திய பெருங்கடல் வரைக்கும் இந்து குஷ் மலை, இந்து பெருங்கடல் அப்படின்னு வரும். நீங்க வந்து ஒரு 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 மேப் போட்டு நீங்க அளந்தீங்க அப்படின்னா நடுவுல வந்து சென்டர்ல வந்து மத்திய பிரதேசம் வரும். அதனாலதான் மத்திய பிரதேசம்னு பேரு. இவ்வளவு பெரிய இடத்துக்கு தான் இந்துஸ்தான் அப்படின்னு பேரு. இந்துஸ்தான் பேர் வச்சது நம்ம கிடையாது, பெர்சியர்கள், சரிங்களா?
ஓகே.
இந்த இடத்துல இருந்து எல்லா மக்களையுமே அவங்க வந்து இந்து அப்படின்னு தான் குறிப்பிட ஆரம்பிச்சாங்க. நம்ம ஒரு நபரை குறிப்பிடுறப்போ நம்ம அறிவுல தான் குறிப்பிடுவோம், நம்ம வந்து ரொம்ப துல்லியமா குறிப்பிட மாட்டோம். உதாரணத்துக்கு நான் வந்து வட இந்தியாவுக்கு போயிருந்தப்போ நீ மதராசியா அப்படின்னாங்க. அப்பா ஊரோட கரெக்டா சொல்றானேன்னு நினைச்சேன். என் நண்பர் ஒருத்தவர் இருந்தாரு, அவருக்கு வந்து தாய்மொழி தெலுங்கு, அவரும் மதராசின்றாரு. இன்னொருத்தவர் இருந்தாரு, அவர் வந்து மலையாளி, அவரையும் மதராசி. அவங்கள பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியர்கள் எல்லாருமே மதராசிங்க. தஞ்சாவூருக்கு போயிட்டு நான் மதராசி அப்படின்னு சொன்னா மட்ராஸ்ல இருந்து வரீங்களான்னு கேட்பாங்க.
புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ அந்த அடையாளம்ங்கிறது ஊரை பொறுத்து மாறுபடக்கூடியது. அப்போ இந்த இந்துங்கிற சொல் வந்து இந்த இந்து பகுதியில இருந்த மக்களை பொதுவாக குறிக்கக்கூடிய சொல்லாக ஒரு காலகட்டத்துல இருந்தது. ஆனா ஆரியர்கள் உள்ள வந்த பின்னாடி அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய மத நம்பிக்கைகளையும் பயன்படுத்தி அதெல்லாம் ஒரே மதம்னு நம்ப வச்சு அதுக்கு வந்து இந்து மதம் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. இந்து மதத்துக்கு என்ன வரையறைன்னு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியாது. நம்முடைய கான்ஸ்டியூஷன்ல கூட கிடையாது. யார் வந்து கிறிஸ்தவர் இல்லையோ, யார் வந்து இஸ்லாமியர் இல்லையோ.
யார் பௌத்தர் இல்லையோ அப்படின்னு சொல்லி போய் யாரெல்லாம் இல்லையோ அவங்களாம் இந்துக்கள் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா ஆமா அப்ப எதிரா வந்து மாடுன்னா எது குதிரை இல்லையோ, எது கழுதை இல்லையோ, எது ஆடு இல்லையோ அதெல்லாம் மாடு. இந்த மாதிரியான ஒரு வரையறை தான் நம்ம கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. அப்ப இந்துங்கிறது ஒரு காலத்துல இருந்த சொல்லினுடைய அந்த தொடர்ச்சி மட்டும்தான் இருக்கு. ஆனா இந்த இந்துங்கிற சொல்லின் பெயரால என்ன பண்றாங்க, இதுதான் நம்ம வந்து கவனத்துல எடுத்துக்கணும். அதே மாதிரிதான் திராவிடர் அப்படின்ற ஒரு சொல் இருக்குன்னா ஒரு மொழி ஆய்வின் அடிப்படையில பார்க்க போறப்போ தமிழ்ங்கிற சொல்லோட திரிபு தான் அது. நம்ம வந்து வேற ஒன்றும் சொல்ல முடியாது. தமிழ்ங்கிற சொல்லோட ஒரு திரிபு தான் திராவிடம்.
திரும்பி சொன்னா திராவிடம்
ஆனா அது பயன்பாட்டுல என்னவா இருக்கு புரியுதுங்களா? பயன்பாட்டுல அது வந்து தமிழ் இல்லாம இப்ப தெலுங்கு, கன்னடம், மலையாளி இவங்க எல்லாரையும் சேர்ந்துதான் திராவிடங்கிற மாதிரியான ஒரு பயன்பாடு இருக்கு. அவங்களே ஏத்துக்க மாட்டாங்க. இப்போ மற்ற மாநிலங்களை போயிட்டு நீங்க திராவிடரானா ஏத்துக்க மாட்டாங்க. திராவிடம்ங்கிறத எப்ப ஏத்துக்கிறாங்கன்னா, உங்க மொழி தமிழ்லேருந்து தானே வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, தொல் திராவிடத்திலேருந்து வந்ததும்பாங்க. அந்த கேள்வியை தவிர்த்து நீங்க வேற எந்த கேள்வி கேட்டாலும் அவங்க திராவிடம்னு ஒத்துக்க மாட்டாங்க. இதுதான் இங்க சிக்கல். அந்த சொல் வந்து என்ன சொல்லா இருக்குன்றதை விட அந்த சொல் பயன்பாட்டுல என்னவா இருக்குன்றதை நம்ம பாக்குறோம். திராவிடருங்கிற சொல் பயன்பாட்டுல என்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு நான் இப்ப சொன்னேன். தமிழர்களுடைய ஒரு பெரிய அடையாள அழிப்புக்கு அது துணை நிற்கிறது. இங்க சில பேர் அவங்களுடைய அரசியல் தான் முக்கியம், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கல்வெட்டும் அழிஞ்சாலும் சரி, நமக்கு வந்து நம்முடைய மூத்த மொழிங்கிற பெருமை போனாலும் சரி, அல்லது வந்து சிந்து சமவெளியில பேசின மொழி தமிழ் தாங்கிறத நிரூபிக்க முடியாம போனாலும் சரி, எங்களுடைய ஓட்டு அரசியலுக்காக நாங்க திராவிடர்னா சொல்லி போனா சொல்லிக்கட்டும். இதனுடைய விளைவு இருக்குல்ல, நாளைக்கு இதெல்லாம் எதனாலடா அழிக்கப்படுதுன்னு மக்கள் பார்ப்பாங்க. பார்த்துட்டு அப்போ வந்து அவங்க கொடுக்குற தீர்ப்பை அவங்க வாங்கிதான். கண்டிப்பா தமிழன் தமிழ் அவ்வளவுதான். தமிழர்கள் மொழி அடிப்படையில தமிழர்கள் தான், அவ்வளவுதான். எங்க இந்துன்றது வந்து ஒரு நிலப்பகுதி பெயர், திராவிடம்ங்கிறது ஒரு நிலப்பகுதி பெயர். அந்த அடையாளத்தையும் இங்க கொண்டு வரீங்க, புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ வந்து நீங்க வந்து சென்னைக்காரரா அல்லது வந்து நீங்க வந்து படிச்சவராங்கிற மாதிரியான கேள்வி இது. அது வேற கேள்வி, இது வேற கேள்வி, புரியுதுங்களா? இந்துங்கிற சொல் வந்து தமிழ்ங்கிற சொல்லுக்கு வந்து அந்த சொல் அடிப்படையில நேரா நிக்கல. ஆனா பின்வந்த காலகட்டங்கள்ல இந்து அப்படின்னா சமஸ்கிருதம் அப்படின்னு கொண்டு வரப்பதான் நம்ம எதிர்க்கிறோம். தமிழர்கள் தானே சொல்லணும். தமிழன் திராவிடன்னு ஒருத்தன் சொல்றான், தமிழன் ஹிந்துன்னு ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா நான் சொல்லலையே, புரியுதுங்களா? நான் சங்க காலத்துல இருந்து நான் தமிழன் மட்டும் தானே சொல்லிட்டு இருக்கேன். அதுதான் அங்க செய்தி. நான் என்னன்னா மதத்தின் அடிப்படையில மொழிங்கிறது மாறாதுங்க. பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க வந்து இஸ்லாமியர்கள் தான், அதே மாதிரி பங்களாதேஷ்ல இருக்கிறவங்களும் இஸ்லாமியர்கள் தான். ஏன் நாட்டை பிரிச்சுட்டாங்க? ஒரே மதம் தானே, ஒன்னா இருக்க வேண்டியதானே.
மொழிதான்.
அப்ப மொழி என்பது மதத்தை விட ரொம்ப வலிமையானது. நான் இன்னும் சொல்றேன், ஒரு சகோதரர் கிறிஸ்துவ மதத்தை ப- பின்பற்றுறாரு, அவர் தமிழர்னா அவர் தமிழர் தான். அவர் தமிழர்னா நான் பார்ப்பேன், அவர் நான் பிரிச்சு பார்க்க மாட்டேன்.